ஹலோ சாமி, ஹலோ சாமி, நீங்கள் யார்?
யாரப்பா நீ? வந்தவர்களை வரவேற்காமல் மேலும் கீழேயும் பார்த்து யார் என்று கேட்கிறாய்?
சாமி மேலே பார்த்தேன், யாருன்னு கேட்டேன், கீழே எதையும் பார்க்கவில்லையே. தினுசா ஒரு கட்டையும் கொட்டையும் வச்சிருக்கீங்களே சாமி.
ஏ தம்பி, கட்டையை தான் கையில வச்சிருக்கேன், கொட்டையை கழுத்துல தாண்டா போட்டிருக்கேன்.
அது சரிதான் சாமி, நீங்கள் எங்கே இருந்து வரீங்க?
நான் மேலோகத்திலிருந்து வருகிறேன் அப்பா.
யோ, நான் அப்பா இல்லையா, வள்ளிக்கு அண்ணையா? சரி சாமி, மேலோத்துந்து வந்தேன்னு சொன்னீங்க. ஆனா போலீஸ் சாமியார் மாதிரி தெரியுதே, இங்க உள்ள பொம்பளை எல்லாம் தள்ளிட்டு போக வந்தீங்களோ?
அபச்சாரம் அபச்சாரம், இது என்னடா கொடுமை? நான் நிசமாகவே மேலோகத்திலிருந்து தான் வருகிறேன்.
பொய் தான் சொல்லலையே, பொய் சொன்னீங்கன்னா மாரியாத்தா கண்ணை குத்தி போட்டு சொல்லிவிட்டேன். உங்க பேர் என்ன சாமி?
என் பேர் கானகப்பிரிய கலகப்பிரிய இசைப்பிரிய நாரதர்.
யோ இப்பாட்டியா, இடுப்பு புடி மூட்டு புடி கை கால குடத்துக்குள்ளே வைக்கிற மாதிரி பேரை அடுக்கிக்கிட்டே போற. உங்க பெயர், அதாவது உங்க அப்பா அத்தா வச்ச பேரை சொல்லுங்க சாமி.
என் பேர் நாரத மகரிஷி. என்னை நாரதர் என்பார்கள்.
என்ன நாராத பச்சரிசியா?
நான் நாரத மகரிஷி. மேலோகத்தில் படைக்கும் பொறுப்பில் உள்ள என் தந்தை பிரம்மதேவர்.
ஆனா அந்த டீக்கடை பிரம்மையா மைனானி என்னையா சாமியாரா போயிட்ட?
நான் நாரதர். உன்னையும் என்னையும் இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசியும் படைத்ததே என் தந்தை தான். நீயும் நானும் பிறக்க காரணமே என் தந்தை தான்.
ஐயோ, என்ன போய் சொல்ற? நான் பிறக்க காரணம் எங்க அப்பா நம்பிராசையா, உங்க அப்பா காரணம்னு சொல்ற? எங்க அம்மா வயிற்றுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தேன் தெரியுமா? ஒரு ஃபேன் இல்லை, ஒரு டிவி இல்லை, ஒரு ஏசி இல்லை, எவ்வளவு கஷ்டப்பட்டு பிறந்தேன். உங்க அப்பா காரணம்னு சொல்வியோ?
அதெல்லாம் விடு, உன் பெயர் என்னப்பா?
என் பெயர் வச்ச பெயர் தாயா.
அட வச்ச பேர் தாயா? நானே மொச்ச பேர் நான் சொன்னேன். பேரை சொல்லியா?
கிடா வெட்டும் போது பேர் வச்சாங்கல, காது ஊத்த போது பேர் வச்சாங்கல, அது வந்து ஒரு பெரிய கதை சாமி.
ஆமா. ஆ, அந்த கதையை சொல்லுப்பா கேப்பான்.
எங்க அம் பேரை சாமி சொல்றேன். எங்க அம்மா, எங்க அப்பாவோட குலசாமி முருகப்பெருமான், எங்க அம்மாவோட குலசாமி நொண்டி கருப்பு.
முருகப்பெருமான், நொண்டி கருப்பு.
நொண்டி கருப்புக்கு சொந்தக்காரங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு குடும்பத்தோட போனாங்க. அங்கே பதினஞ்சு கிலோமீட்டர் பஸ்ஸே இல்லை, நடந்தே போனாங்க. அங்கே போய் பார்த்தா மழை பெஞ்சு தண்ணியா போச்சு, கொட்டாயா சாஞ்சு போச்சு.
அட பேரை தானேயா கேட்டேன், ஊரு கதையா கேட்டேன், பேரை சொல்லியா?
சாமி தேவையான குடும்பத்துலலாம் தலையிடாதீங்க. கொட்டாயா சாஞ்சு போச்சு, வந்த சனத்தெல்லாம் பிடிச்சி நாலு காலை இழுத்து,
யார்கிட்ட காலையா புடிச்சு கட்டினிய?
அட பந்த காலையா
அட பேரை தானே கேட்டேன், பேரை சொல்லியா?
இருந்து ஒரு வழியா பந்தலை போட்டு ஒலைய கட்டி சோறாக்க போனான். அங்கே போய் பார்த்தா குளிக்க ஒரே தண்ணியா போச்சு. அதை இறச்சி விட போச்சு ஒரு கிழவி.
ஏ கொஞ்சம் நிப்பாட்டு,
குளிக்கி குளிக்கல வலிக்கி விழுந்துருச்சியா.
ஏ கொஞ்சம் நிப்பாட்டு.
ஓ என்ன நிப்பாட்ட சொல்ற? குளிக்கல விழுந்த கிழவியை தூக்க வேண்டாமா?
என்னையா உன்னோட பெரு ரோதனையா போச்சு? பேரை தானேயா கேட்டேன், பேரை சொல்லியா?
விழுந்த கிழவிய காலை புடிச்சு தூக்காம சிலையை புடிச்சு உருவிட்டாங்கயா உருவிட்டாங்க. அது ஐயோ ஆளை விட்டா போதுமேனு ஓடிடுச்சு. சரின்னு சமயக்கான தண்ணியை இறைச்சி விட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வேக வச்சுட்டேன். அதில் சொத்த அதில் ஒருத்தன் சோறு விதையா இருக்குன்னு எடுக்க போக கட்டை எடுத்து அடிக்க போக சொத்தண்டா சாஞ்சு வச்சு.
அட பேரை தானேயா கேட்டேன், பேரை சொல்லியா?
இருங்கய்யா, பிள்ளையெல்லாம் பட்டினியா கிடக்குதுல, நீ பேரு ஒன்றரை லிட்டர் மோருங்கிற.
சரி, பிள்ளையெல்லாம் பட்னி, சரி சொல்லு.
கிடாய உரிக்க ஆளு வரல.
வல்ல
சரின்னு எங்க தாத்தா ஒருத்தர் கிடாய நறுக்க கையில சதக்குன்னு ஏறிடுச்சு.
நறு என்னதியா?
அட கத்தியா!
அட பேரை தானே கேட்டேன், பேரை சொல்லியா?
அதை பார்த்த ஒரு பொம்பளை சேலையை கிழிச்சு கையில கட்ட, நீ எங்க பாட்டி வந்து நீ எப்படி ஏன் புருஷனை கட்டலாம்னு புடிமி புடி சண்டை கட்டி உன்னதுல சொத்தண்டாவை சாச்சு விட்டாங்க.
அடப்பாவமே, மறுபடியும் அண்டா சாய்ததா?
ஆமா, இப்படிதான் கூப்பிட்டதுல நாய் வந்துருச்சு. அது சோத்த பார்த்து தான் வந்துருச்சுன்னு பார்த்தா கிடாயை எடுத்துக்கிட்டு ஓடிருச்சு. அங்கிட்டு அப்புறம் எங்கிட்டு கோபமான மாமா வீடு கோச்சுட்டு போயிட்டா. அப்புறம் எங்கிட்டு பேரை வைக்கிறது காதை குத்துறது.
அப்ப பேரு வைக்கலையா?
அதை தான் இம்புட்டு நேரமா சொல்றேன். சரி, நீ நாரதரை நான் செக் பண்ணணும், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்.
கேள்வியை நீ கேட்கிறாயே, இல்லை நான் கேட்கட்டுமா?
நானே தான் கேட்பேன், நான் மட்டும் நானே தான் கேட்பேன். பிரிந்தே இருப்பது பிரியக்கூடாதது, சேர்ந்தே இருப்பது சேராமல் இருப்பது, சொல்ல சொல்லக்கூடாதது சொல்லக்கூடியது, பார்த்து ரசிப்பது பார்க்கக்கூடாது, நாடகம் என்பது கலையில் சிறந்தது,
எதுகை மோனையும் தமிழும் சுவையும் அறிவும் பலமும் வறுமையும் புலமையும் பெண்ணின ரகசியம் உண்மையும் தத்துவம் கலையும் அழகும் பசியும் பஞ்சமும் நடிப்பு பாட்டு நடிப்பு பாட்டு
வீணைக்கு சொல்லுக்கு அழகுக்கு ஆசைக்கு அறிவுக்கு.
வாணி விஜயன் முருகன் நீ நான்.
ஐயா, இப்போது வாயமுடுங்கள், நீங்க நாரத மாமுனி நம்புகிறேன்.
இந்த இடத்தில் அழகான கானம் கேட்டதே, அது யாராக இருக்க முடியும்?
அதுவா என் அது என் தங்கை வள்ளி. மான் வயிற்றில் பிறந்தவர், அறிவில் சிறந்தவர், அழகு பெண் அவள் வள்ளி.
வள்ளியா? வள்ளியை நான் சந்திக்கலாமா?
அம்மா வள்ளி, அம்மா வள்ளி.
அண்ணா, அழைத்தீர்களா? என்ன விஷயம்?
வந்திருக்கிறது யார் தெரியுமா? நாரதர் மாமுனி, தேவலோகத்திலிருந்து வந்திருக்கிறார். ஆசி வாங்கி கொள்ளம்மா.
சுவாமி, என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
மங்களம் உண்டாகட்டும் வள்ளி பெண்ணே.